அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பன்னெண்டு ராசிக்கு வார பலன் சொல்ல இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இந்த வாரம் அம்மன் அருளால் மகிழ்ச்சியான வாரமாக அமைய உள்ளது. தடைப்பட்ட பல விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். தொழிலும் முன்னேற்றம், பணவரவு உண்டு. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். நீங்கள் குலதெய்வம் அம்மன் வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் அம்மன் அருளால் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். தொழிலில் மேன்மை உண்டாகும். பணவரவு உண்டு. உடல்நலத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் குலதெய்வம் அம்மன் வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.